வணக்கம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல உள்ள மர்மங்கள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். மலைகளில் நான் அண்ணாமலை என்று சிவபெருமானே சொன்ன ஒரே தலம் திருவண்ணாமலை. இது வெறுமன ஒரு கோவில் மட்டும் கிடையாது. இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் பழமையான இந்த உலகிலேயே மிக பழமையான மலையாக விஞ்ஞானிகளால் கருதப்படும் ஒரு சக்தி மையம்னு கூட சொல்லலாம். நீங்க திருவண்ணாமலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களை மீண்டும் மீண்டும் அது ஈர்க்கிறதா அப்படின்னு உங்களுக்கே தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் மலையை காந்தமலை அப்படின்னு பூலோக வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. நினைத்தாலே முக்தி தரும் இந்த திருத்தலத்துல மூன்று மிகப்பெரிய மர்மம் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். புதுசா நம்ம சேனல் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. யாரெல்லாம் திருவண்ணாமலை கோவிலுக்கு கிரிவலம் போயிருக்கீங்க அப்படிங்கிறவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யுகத்திற்கு ஒரு வடிவம் கொண்ட மலை இன்று நம்ம பார்க்கக்கூடிய கல்மலை உண்மையிலேயே ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு வடிவம் கொண்டது. இது அக்னிலிங்கத்தோட ரகசியம். கிருத யுகத்தில் இது வெறும் நெருப்பு மலையாக, அதாவது அக்னி குன்றாக தான் இருந்தது. திரேதா யுகத்துல மாணிக்க மலையாக, அதாவது விலை மதிப்பற்ற ரத்தின குன்றா ஒளிந்திருக்கு. துவாபர யுகத்துல தங்க மலையா பளபளத்திருக்கு. இன்றைய கலியுகத்துல தான் நாம் காணும் திடமான கல் மலையா குளிர்ந்து நிற்கிறது. இப்போது கார்த்திகை தீபத்தின் போதுதான் ஈசன் ஜோதி வடிவில இங்கே நமக்கு காட்சி கொடுக்கிறார். ஒரு மலையே இறைவனின் திருமேனியாகவும் யுகத்திற்கேற்ப உருவம் மாறும் ரகசியமாகவும் இருப்பது திருவண்ணாமலையில மட்டும்தான். ஏன் சிவபெருமான் தாளம்பூவுக்கு சாபம் கொடுத்தார் அப்படின்னு தெரியுமா? கோவில்கள்ல சிவபெருமானுக்கு தாளம்பூவை வைத்து ஒருபோதும் அர்ச்சனை செய்ய மாட்டாங்க. இதற்கு காரணமே திருவண்ணாமலை. ஏன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் அப்படிங்கிற போட்டி வந்தபோது சிவபெருமான் ஒரு அக்னி பிழம்பாக மாறி நின்றிருக்காரு. என் அடியையும் முடியையும் காண்பவரே பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே விஷ்ணு வராக அவதாரமா பூமியை குடைந்து அடியை தேட போயிட்டாரு. பிரம்மா அன்னப்பறவையா மாறி முடியை தேடியிருக்காரு. விஷ்ணு வந்து தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டுட்டாரு, என்னால காண முடியலன்னு. ஆனா பிரம்மா பொய் சொன்னாரு, நான் முடியை பார்த்து விட்டேன் அப்படின்னும், மேலிருந்து கீழாக வந்த தாழம்பூவை நான் முடியை கண்டதா பொய் சாட்சி சொல்லு சிவபெருமான்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கண்ட சிவபெருமான் பொய் சாட்சி சொன்னதால நீ, அதாவது தாழம்பூவை எப்போதுமே என் பூஜையில எந்த காலத்திலும் இடம்பெற மாட்டாய் அப்படின்னு சபிச்சுட்டாரு. மேலும் பொய் சொன்னதால பூலோகத்துல பிரம்மாவுக்கு தனி கோவிலும் பூஜையும் கிடையாது அப்படின்னு பிரம்மாவுக்கு சாபமிட்டாரு. அதனாலதான் இன்றும் தாழம்பூவை சிவனுக்கு படைப்பதில்லை. திருவண்ணாமலை ஈசனின் கோபத்தையும் சத்தியத்தின் மதிப்பையும் உணர்த்தும் தலமா இன்றளவுமே இருந்து வருது.
மன்னனுக்கு இறுதி சடங்கு செய்த சிவன்னே சொல்றாங்க. திருவண்ணாமலைக்கு இன்னொரு நெகிழ்ச்சியான ரகசியமும் இருக்கு. இந்த தலத்துல அரசாண்ட குழந்தை பாக்கியம் இல்லாத வல்லாள மகாராஜா மீது சிவபெருமான் அளவற்ற பிரியம் கொண்டிருந்திருக்காரு. ஒரு முறை சிவபெருமான் வயதான முதியவர் வேடத்தில் வந்து மன்னரிடம் உணவும் ஒரு கன்னிகையோட துணைவியும் கேட்டிருக்காரு. உடனே மன்னர் அதையும் செய்திருக்காரு. மன்னரின் பக்தியை மெச்சிய சிவன் தனது சுயரூபத்தை வெளிப்படுத்திட்டாரு. சில காலம் கழித்து அந்த மன்னன் குழந்தை பாக்கியம் இல்லாமலே இறந்து போயிட்டாரு. அப்போதான் ஒரு மகனுக்குரிய கடமையாக சிவபெருமானே நேரில் வந்து மன்னருடைய இறுதி சடங்குகளை செய்தார். இதனாலதான் ஒவ்வொரு வருடமும் மாசி மாதத்துல வல்லாள மகாராஜாவின் நினைவு நாளை சிறப்பிக்கும் விதமா அண்ணாமலையார் கோவிலிருந்து கங்கை படுகைக்கு சென்று மன்னருக்குரிய சடங்குகளை நடத்துறாங்க. சிவன் இங்கே வெறும் இறைவன் மட்டுமல்ல, பக்தனுக்கு மகனாக தந்தை ஸ்தானத்தில் இருந்து அருள் புரிகிறாள். நெருப்பால் மலையாகி பொய் சொன்னவருக்கு சாபம் தந்து பக்தனுக்கு மகனான திருவண்ணாமலை ரகசியத்தை நம்ம பார்த்திருக்கோம். இந்த தலத்துல மலையை சுற்றி செய்யப்படும் பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் பார்வதி தேவி ஈசனுடன் இணைய முதன் முதலில் செய்த வலம் என்பது ரொம்பவே சிறப்பு. எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி தரும் இந்த அண்ணாமலை தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமா ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.